வியூவர்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பதினாறு ஒம்போதில் ஆல் போர்டில் ரெண்டு ஏழு கொடுத்துருந்தோம், ரெண்டுமே பாஸு. டபுள்ஸில் டபுள் செவன் ஏசியில் பாஸு. இந்த நம் இதில் டூ டபுள் செவன் போ வந்துருச்சு. முன்னாடி ஏழு வச்சு போட்டிருந்தோம்னா ஏழ்நூற்றி இருபத்தேழு இன்றைக்கி வின்னிங் வந்திருக்கும். இதுவும் மிஸ்ஸு, இரநூத்தி எழுபத்தி ஏழு. மற்றபடி இதில் ஏழு ஒன்று வச்சு போட்டிருந்தா நூற்றி இருபத்தேழு, நாலு வச்சு போட்டிருந்தா நானூற்றி இருபத்தேழு, அஞ்சு வச்சுனா எண்ணூற்றி இருபத்தேழு இப்படி வந்திருக்கும். ஏ போர்டில் கொஞ்சம் ரெண்டு வர்றதுனால மாற்றி போட்டேன். இதுலேயும் கொடுத்துருந்தேன், இதை நானே போட்டிருந்தேன், இதுலேயும் மிஸ் ஆகி போச்சு வின்னிங்கு. சரி, நாளைக்கு பதினேழு ஒம்பது கெஸ்ஸிங் பார்த்திங்கன்னா டபுள்ஸு வர மாதிரி தெரியுது. அப்படி வந்துச்சுன்னா இந்த இது வர வாய்ப்பு இருக்குது. இதில் ஏதாவது கணக்கு வந்தால் மட்டும் போடுங்க. நாளைக்கு பதினேழு பதினேழு ஒம்போதில் ஆல் போர்டில் சைபர் எட்டு சை டபுள். அதே மாதிரி ஏபியில் இந்த கணக்கு வருது. இது அதிகமாக வருது. சைபர் சைபராக இல்லை டபுள் த்ரீயா டபுள் ஜீரோவா டபுள் சிக்ஸ் தெரில. இதில் ஏபி ஏசி எதில் உங்கள் கணக்கு வந்தாலும் போட்டுங்க. நாளைக்கு டபுள்ஸுன்னு அடித்தா இதுதான் அடிக்கணும். இன்றைக்கி எப்படி டபுள்ஸுன்னு அடித்து இது கொடுத்தனோ டபுள் செவன், அதே மாதிரி நாளைக்கு அடித்து இதுக்குள்ளே வாய்ப்பு இருக்குது. Double three double zero double six. இந்த நம்பரு டபுள் த்ரீன்னு வந்து ஜீரோ வரும், டபுள் ஜீரோன்னு வந்து த்ரீ வரும். இது வந்து சப்போர்ட்டு கொடுத்த டபுள் சிக்ஸு வந்தால் பிசியில் இப்படி வந்துச்சுன்னா இப்படி வரும். உங்களுக்கு ஏபியில் வந்தாலும் மாற்றி போட்டுக்குங்க, இதே அப்படியே போட்டு இது பண்ணாதீங்க. நான் ஏவில் சைபர் வச்சு போட்டுக்கிறேன். இந்த கணக்கு உங்கள் கணக்கு வந்தால் எடுத்து போட்டுக்குங்க. இது சைபர் தான், சைபர் ஒன்பது. இது சைபர் அறுபதில் இந்த கணக்கு வருது. அறுபத்தி ஆறு வந்தால் போட்டுக்குங்க கணக்கில். இதுதான் கொஞ்சம் டவுட்டாக தெரியுது. சைபர் சைபர் மூணு. ஆனால் ஃபாலோயிங் நம்பரில் வந்து சைபர் இந்த நம்பர் வரணும்.
இல்லாட்டி முப்பத்தி மூணு டபுள் ஜீரோ. இந்த நம்பர் வந்து ஃபாலோயிங் நம்பராக வச்சுக்க போட்டியில் இப்போ இல்லை, தொடர்ந்து ஜூலை மாதத்துலேயே தந்திருக்கிறேன் இந்த நம்பரு. ஜூலை மாதம், அது ஆகஸ்ட் மாதத்தில் ஜூன் ஜூலை ஜூன் ஜூலையிலே கொடுத்துருக்குறேன். பார்த்து கணக்கு வந்தால் போட்டுக்குங்க, மற்றபடி அதிகம் போட்டு இது பண்ணிடாதீங்க. நன்றி, வணக்கம். உங்கள் வாட்ஸ்அப் நம்பரு எனது இதுதான். உங்களுக்கு ஏதாவது ஏ போர்டில் ஸ்ட்ராங்காக கணக்கு வந்துச்சுன்னா சொல்லுங்கள், நான் கணக்கு போட்டு அனுப்பிச்சி விட்றேன். ஹாயின்னு மெசேஜ் போட்டு ஹாயின்னு மெசேஜ் போட்டு ஏ போர்டு ஏன்னு மட்டும் போடுங்க. போட்டு இந்த நம்பருக்கு அனுப்பிச்சி விட்டிங்கன்னா உங்களுக்கு கணிச்சு அனுப்பிச்சி விட்றேங்க. ஜெய்ஹிந்த்.